வணக்கம் நண்பர்களே. பழமையான செங்கற்களையும் கருங்கல்லையும் மரங்களையும் பயன்படுத்தி வீடு கட்டுவது தோஷமா? வாஸ்து பாதிப்பு எதுவும் நிகழ்த்துமா? இந்த கேள்வியை சமீப நாட்களில் ஒரு நண்பர் நமக்கு கிளைண்ட் ஒரு வீடு கட்ட துவங்கும் போது அவருடைய தோட்டத்தில் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி சுட்டு வைத்த செங்கல்லை பயன்படுத்தும் பொழுது யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரோ கிளப்பி விட்ட விஷயத்தை அவர் நம்மகிட்ட கேட்டு கிளியர் பண்ணாரு. அவர் மட்டும் இல்லை, நம்ம நிறைய வாஸ்து பார்க்க செல்லக்கூடிய இடங்கள்ல பழமையான கருங்கல், செங்கல், மணல், மரங்கள் இதையெல்லாம் பயன்படுத்தக்கூடாதா அப்படின்ற கேள்வியை நிறைய பேர் முன்வைக்கிறது உண்டு. சரி, இது எல்லாத்துக்குமே இதில் வந்து பொதுவாக ஆன்சர் தரேன், வீடியோ முழுக்க பாருங்க. இந்த நண்பர் வந்து கடந்த ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னாடி அவரோட தோட்டத்தில் செங்கல் சூளையை வைத்திருக்காரு வீடு கட்டுறதுக்காக. அப்போ அவருடைய சூழல் வீடு கட்ட முடியாமல் போனதுனால அந்த செங்கல் சூளையை பிரிக்காமல் அப்படியே விட்டுட்டார். இப்போ அது என்ன பண்றாருன்னா, மேலே உள்ள கல், மழை இதில் நனைஞ்சு போன கல், டேமேஜ் ஆன கல்லாம் எடுத்துட்டு உள்ள உள்ள கற்களை எடுத்து நல்ல கல்லை பயன்படுத்தி கட்டுறது தான் அவருடைய எண்ணம். அது அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவருடைய பட்ஜெட் இருந்துச்சு. ஸோ அதை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்றத என்னட்ட கேட்டார். அங்கே உள்ள நபர்கள் யாரோ வந்தவங்க அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்ககிட்ட நான் கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு நான் கேட்டிருந்தேன். அவர் கேட்கும்போது அதில் விஷத்தன்மை இருக்குது, கெட்டுடுச்சு, அது தோஷம் அப்படின்னு ஏதோ பூசி மொழிகியிருக்காரு அந்த இடையில வந்து போன நபர். அப்போ அவர் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது நான் கேட்டேன், அது எப்படி பூமியில் இருக்கக்கூடிய கல்லில் எப்படி விஷத்தன்மை ஏறும், அது என்ன பாம்பு ஒவ்வொரு கல்லாக வந்து கொத்திட்டு போயிடுச்சா, இல்லை வந்து அது மேலே ஏதாவது செடிக்குது முளைச்சிருச்சா, எப்படி விஷத்தன்மை ஏறும், அது எப்படி தோஷன்றதெல்லாம் இதெல்லாம் என்ன? அவருக்கு பதில் சொல்ல தெரியாத பாட்டுக்கு வந்த போ வந்து போனவர் வழியில் போகிறதுக்கு பதிலாக உங்கள் வீட்டு எதையோ ஒன்று கிளப்பி விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சு தண்ணி ஊற்றி பைப்பில் நல்லா தண்ணி ப்ரெஷரில் அடிச்சுட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொன்னேன். அவர் அனுப்பிச்சார். அச்சாசெல்லாம் இன்றைக்கி உள்ள கல் மாதிரி அது ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. டேமேஜான கல்லை பயன்படுத்தாதீங்க, நல்ல கல்லை மட்டும் பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடு கட்ட துவங்கியாச்சு. ஆல்மோஸ்ட் இப்போ அது வந்து கான்கிரீட் போடக்கூடிய லெவலில் இருக்குது. செங்கல்ல இப்போ அதை நம்ம பயன்படுத்தியாச்சு. ஒருவேளை கருங்கல் எடுத்து நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால், கருங்கல்லை பயன்படுத்துறதுல நிறைய சிக்கல் இருக்குது. அதாவது தரைக்கு கீழே நீங்கள் பயன்படுத்தும் பொழுது மண்ணுக்குள்ளே போயிடும். தரைக்கு மேலே நீங்கள் பயன்படுத்தும் போது அதில் வந்து பூச்சி கலவை, சிமெண்ட் பால் வந்து அதில் ஒட்டாது. அதனால் அதில் கலவை வந்து ஒட்டாதனால அந்த பழைய கல்லை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஒருவேளை அப்படி நீங்கள் பயன்படுத்தணும்னா அந்த கல்லை வந்து உளி வச்சு அதற்குரிய நபர்கிட்ட கொடுத்து அதை சைஸ் பண்ணி அதுக்கு பிறகு அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி மரங்களை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு குரூப் வந்து காரைக்குடி மாதிரியான இடங்களில் போய் பழைய வீடுகளை விலை பேசி எடுத்து வந்து அந்த மரங்களை ரீசைஸ் பண்ணி பாலிஷ் பண்ணி இழைச்சி மார்க்கெட் பண்ணுறாங்க. அதில் நல்லா தேக்கு, பர்மா தேக்கு, அந்த மாதிரி விலை உயர்ந்த மரங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதை நீங்கள் ரீசைஸ் பண்ணவோ அல்லது பாலிஷ் பண்ணவோ இல்லை இழைக்கவோ முடிஞ்சதுன்னா நீங்கள் அதை பயன்படுத்தலாம். குறிப்பாக பழமையான கட்டிடப் பொருட்களை பயன்படுத்தும் தன்மையில் இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்த முடியாத தன்மையில் இருந்தால் பயன்படுத்த வேண்டாம். அதில் குறிப்பாக கருங்கல்லை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை வந்து கொத்தி உடச்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. செங்கல்லையும் பழைய கட்டுமானத்தில் சுவரெல்லாம் கட்டிட்டாங்க அப்படின்னா அதை பயன்படுத்த முடியாது. மரங்களை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்தலாம். இதில் தோஷம் அப்படின்னு சொல்கிறதும் ஒன்றும் இல்லை.
விஷத்தன்மை ஆகிடும், அது வந்து நெகட்டிவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லப்படுறதும் இங்கே எதுவும் இல்லை. நண்பர்களே, அவங்களுடைய பொருளாதார சூழலை பொறுத்து பழசை வாங்கி கட்டுறதும் புதுசு வாங்கி கட்டுறதும் அவங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து. நான் இந்த துறையில் நீண்ட காலமாக இருக்கிறதுல ஒரு சிறு விஷயத்தை மட்டும் இதில் கண்டுபிடிச்சோம். என்ன அப்படின்னா, மணலை வாங்கி முன்னாடியே கொட்டி வச்சுவாங்க, மண்ணை வாங்கி கொட்டி வச்சுவாங்க, கருங்கல்ல வந்து ஒரு பத்தாயிரம் கல் ஐந்தாயிரம் கல் வாங்கி சேர்த்து வச்சுவாங்க, செங்கல்ல சூளை வச்சுவாங்க, மரங்களை எடுத்து சைஸ் பண்ணி முன்னாடியே அடுக்கி வச்சுவாங்க. இவங்க யாரும் குறைந்தபட்சம் ஒரு பத்து வருட காலத்துக்கு அவங்களால வீடு கட்டவே முடிகிறதில்லை. சில இடங்களில் வந்து வீடு கட்டவே முடியாத சூழல் ஆகிட்டு அவங்க அதையெல்லாம் விற்றுட்டு வேறு ஊர் போன இடங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். சில பேர் வீடு கட்டவே முடியாமல் வாடகை வீட்டில் வாழ்கிற கேசஸையும் நாம் பார்க்குறோம். ஸோ இது என்ன தன்மை அப்படின்றது எனக்கு தெரியலை. ஸோ ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் வந்து பதியுங்க. நன்றி.